புலிகள் எழுத கற்றுக்கொள்ளும் வரை ஒவ்வொரு கதைகளும் வேட்டைக்காரர்களின் புகழையே புகழ்ந்து கொண்டிருக்கும் அதுபோல இது ஒரு ஆப்பிரிக்க பழமொழி அதுபோல இந்த ஐம்பது அறுபது வருட திராவிட திருடர்களின் வரலாற்றையே நம்பிக்கொண்டிருந்த எங்களுக்கு அந்த வரலாற்றை மாற்றி மீட்டு கொடுத்த எங்கள் அண்ணன் அவர்களுக்கும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எங்கள் வணக்கம் இதே மற்ற கட்சியில் ஏதாவது ஒரு சோதனை போட்டிருந்தா போட்டிருந்தால் அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் தேர்றதுக்கு போயிருப்பாங்க ஆனா எங்க அண்ணன்கள்லாம் அந்த ஒரு நாளே வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க ஏன் இந்த சோதனை எதற்கு இந்த சோதனை ரெண்டே ரெண்டு புத்தகத்துக்கா ரெண்டு புத்தகத்துக்காய அந்த அக்க போரு சொல்லிருந்தா நாங்களே வாங்கி அனுப்பிச்சிருப்போமே இது எங்களுக்கு ஒரு அரசியல் விளம்பரம் தான் ஆக அவங்க காசையே போட்டு அவங்க செலவு பண்ணி வந்து இந்த தேர்தல் நேரத்துல நாம் தமிழர் கட்சிக்கு விளம்பரம் இலவசமாக விளம்பரம் செய்து கொடுத்த என்ஐஏ மற்றும் தமிழக ஊடகங்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் நெஞ்சார்ந்த நன்றிகள் வந்து ரொம்ப அட விடுங்கடா விடுங்கடா அவன் காரியம் எல்லாம் நமக்கு சாதகமா தான் அமையுது அப்படின்னு ஏன்னா எந்த கொள்கையுமே அவங்கள்ட்ட ஒரு கொள்கையாலும் கோட்பாடாலும் ஒரு சித்தாந்தத்தாலும் எங்களை எதிர்க்க முடியாத நீங்கள் இருந்தாதானே எதிர்ப்பாங்க அவங்கள்ட்ட கொள்கை கோட்பாடெல்லாம் இருந்தாதானே எதிர்ப்பாங்க அந்த மாதிரி உங்களுக்கு இல்லையே இன்னைக்கு இந்த வடமா தமிழகத்துல வடமாநிலத்தில சோறு தண்ணி இதுவும் வீடு இருக்க வீடு இல்லாம ரோட்ல சமைச்சு சாப்பிடற நிலைமை இருக்கு இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்தா நாளைக்கு தமிழர்களின் நிலைமையும் அதேதான் இந்த தான் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் அப்படிங்கிற ஒரு யாத்திரையை தொடங்கி இருக்காரு நீங்க பண்றது பூராவுமே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரானது தான் நீட்டு தொடங்கி அணுமின் நிலையங்கள் தொடங்கி ஹைட்ரோ கார்பன் திட்டம் தொடங்கி மண்வளம் மலைவளம் கொள்ளையை தொடங்கி அனைத்து புடுங்கிறது பூராவுமே தேவையில்லாத அணிதான் இதுல என்னத்தின் பேரு வேற ஏன் இந்த சோதனைகள் செய்கிறார்கள் அப்படின்னா இந்தியாவில் பொலிட்டிக்கல் பார்ட்டின் அவர் நான் தமிழர் பார்ட்டி தான் இது நான் சொல்லல வட இந்திய ஊடகங்களே சொல்லுது இன்னொரு விஷயம் என்னன்னா இது வரைக்கும் இதுகாரும் இந்த ஐம்பது அறுபது வருட தமிழக அரசியல் வந்து டூ ஹார்ஸ் ரேஸ் தான் நடந்திருக்கு ரெண்டே பந்தய ரெண்டே குதிரையின் பந்தயங்கள் தான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது அந்த டயோபொலி அந்த ஏடிஎம்கே டிஎம்கேங்கிறது டயோபொலியை உடச்சதே வந்து நான் தமிழர் கட்சி தான் அதை செய்தது எங்கள் அண்ணன் சீமான் அதை பொறுக்க முடியாத இந்த பிஜேபி அரசாங்கம் தான் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சோதனைகளை முன்னெடுத்து இருக்காங்க சரி இது ஒண்ணும் நான் கட்சி தேர்தல் தேர்தல் நேரம் நெருங்கிடுச்சு அடுத்து வந்து நம்ம இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டாச்சு கன்னியாகுமரி கூட்டத்தை பார்த்து ஆடி போயிட்டாங்க தென்காசி கூட்டத்தை பார்த்து அசந்து போயிட்டாங்க கோவில் கூட்டத்தை பார்த்தோன்னா கோவத்துல பொங்கி எழுந்துட்டாங்க அதுதான் இதுக்கெல்லாம் காரணம் யோ அவனை நிறுத்துங்கயா அந்த ஆளு நிறுத்துங்கயா பிளீஸ் ஸ்டாப் சீமான்னு அங்கிருந்து சொல்றாங்க பிள்ள இருக்கு பிளீஸ் ஸ்டாப் கீம் அப்படின்னு அவங்க கூட்டம் போட்டா நீங்க ஒரு கூட்டம் போடுங்களேன் அப்படின்னு நாங்க கூட்டம் போடுறோங்கய்யா நாற்காலி மட்டும்தான் இருக்கு ஆனா ஆள் வர மாட்டேங்கிறாங்க அப்படியே இருந்தாலும் அந்த நாற்காலியும் போகும்போது தூக்கிட்டு போயிடுறாங்க சரி ஏதாச்சும் நம்ம போன ஆட்சியில செஞ்ச ஏதாச்சும் ஒரு சாதனைகள் ஏதாச்சும் பத்தி சொல்லுதுங்களேன் நம்ம பண்ணது பூராமே சோதனை தாங்க எதுவும் சொல்ல முடியாது சரி நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணிருக்கோம் சரி எதாச்சும் அப்படிங்கிறாங்க எதுவுமே செய்ய முடியலை எங்களால நிறுத்தம் இல்லையா அவரு எப்படி பால் போட்டாலும் சிக்ஸர் அடிக்கிறாரு அப்படின்னு சரி எங்கள்ட்ட இருக்கிற கடைசி ஆயுதம் இந்த சோதனை தான் அதை எடுத்து நம்ம நாம் தமிழர் கட்சியை முடக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள் அது முடியாது சீமான் இஸ் ஈவன் மோர் பவர்ஃபுல் சீமான் இஸ் அன்ஸ்டாபபிள் அண்ட் சீமான் இஸ் ஒன்லி பொலிட்டிக்கல் போர்ஸ் இன் தமிழ்நாடு இயக்கம் வந்து தீவிரவாதி இயக்கம் சொல்றாங்க எல்இடிய தன் உரிமைக்காகவும் நிலத்திற்காகவும் மக்களுக்காகவும் போராடிய ஒருவன் தீவிரவாதி என்றால் அந்த மக்களின் உடைமைகளை அழித்து அவளை மானபங்கம் படுத்தி அவர்களை கொலை செய்த இலங்கை அரசாங்கம் தீவிரவாதம் இல்லையா தீவிரவாதிகள் இல்லையா அதற்கு துணை போன இந்திய அரசாங்கம் ராணுவ அதிகாரிகளும் வந்து தீவிரவாதிகள் இல்லையா நீங்கள் எங்கள் இயக்கத்தை வேண்டுமானால் தடை தடை ஆனால் நாங்கள் இயங்குவதை நீங்கள் செய்ய முடியாது இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் சிறைவாசத்தை அனுபவித்துவிட்டு இப்போது விடுதலையான ஒரு வழக்கில் உள்ளே இருக்கிறார்கள் இந்த கொடுமை எங்கேயாவது உண்டா அவர்களுக்கு அவர்கள் இளமை தொலைத்து வாழ்க்கையை தொலைத்து எஞ்சி இருப்பது வந்து அவர்களுடைய சொற்ப காலத்தையாவது அவர்கள் குடும்பங்களுடன் இதை தமிழக அரசு உடனே கருத்தில் கொண்டு அவர்கள் விடுதலையை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க